கலைஞர் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுக்கு எப்பொழுது வந்தது? தங்களுக்கு நேர்ந்த தனிப்பட்ட இழப்புகளை பற்றி கவலைப்படுவதில்லை. பாஜகவை நீங்கள் தயவு செய்து ஒரு சராசரி அரசியல் கட்சியாக நினைத்து விடக்கூடாது. 2026 சட்டமன்ற தேர்தல் சாதாரண சட்டமன்ற தேர்தல் அல்ல. சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நம்முடைய நெஞ்சில் ஒரு அற்புதமான இடத்தினை பிடித்து தமிழக மக்களினுடைய நெஞ்சத்திலே கோலோச்சி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மட்டுமில்லாமல் இன்றைக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகத்தினுடைய மனச்சாட்சியின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வேளச்சேரி ஆனந்தம் அவர்களே, தலைவர் கலைஞர் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இன்று தமிழக முதலமைச்சருடைய நம்பிக்கைக்குரிய முதன்மை தளபதியாக பணியாற்றி இந்த நகராட்சி நிர்வாகத்துறையை தமிழகம் முழுவதும் அற்புதமாக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு கே நேரு அவர்களே, மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாநில செயலாளர், நம்முடைய அருமை அண்ணன் மாறன் அவர்களுடைய அருமார்ந்த புதல்வர், இன்று பாராளுமன்றத்திலே தமிழர்களுடைய குரலை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களே, நம்முடைய அண்ணன் நேரு அவர்கள் பேசியது போல அருமைக்குரிய அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்களை எங்களை போன்றவர்கள் மறக்க முடியாது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது சட்டமன்றத்திலே பொதுக்கணக்கு குழு தலைவராக நான் நியமிக்கப்பட்டேன். என்னுடைய பொதுக்கணக்கு குழுவிலே மிக மூத்த உறுப்பினர் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள். பொதுக்கணக்கு குழு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுகின்ற போதெல்லாம் மாலை நேரங்களிலே மற்ற உறுப்பினர்கள் எங்கேயாவது வெளியே போய் முக்கியமான இடங்களையெல்லாம் பார்ப்பதற்கு சென்று விடுகின்ற நேரத்திலே நானும் அவரும் தனியாக உட்கார்ந்து மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருப்போம்.
உலக விஷயங்கள் மட்டுமல்ல, தமிழக அரசியல் மட்டுமல்ல, பல பண்பார்ந்த தளங்களிலே அவரோடு உரையாடுகின்ற ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் இன்று மகிழ்வோடு நினைத்து பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமார்ந்த அன்பு அண்ணனுடைய மகளாக இன்று நாடாளுமன்றத்திலே நம்முடைய பெண்ணினத்தின் குரலாக வலிமையாக ஒலிக்கின்ற அன்பிற்குரிய சகோதரி முனைவி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்களே, காரப்பாக்கம் கணபதி அவர்களே, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய பிரபாகராஜா அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தம்பி மகேஷ்குமார் அவர்களே, என் அருமை நண்பர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களே, இந்த பிறந்தநாள் விழாவிலே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக என்னோடு வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற எங்கள் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அடையாறு துரை அவர்களே, அன்பிற்குரிய நெடுஞ்செழியன் அவர்களே, பகத்சிங் அவர்களே, மயிலை தரணி அவர்களே, அன்பிற்குரிய சுதா நாஞ்சில் பிரசாத் அவர்களே, திருவான்மியூர் மனோகர் அவர்களே, ரகுச்சந்தர் அவர்களே, மலர்கொடி அவர்களே, அடையார் ரவி அவர்களே, அன்பிற்குரிய விமலா லோகநாதன், எட்வின், பென்சன், விஜய், மடிப்பாக்கம் தினேஷ், மூர்த்தி திருநாவுக்கரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு அமைப்புகளிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்கள், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், இங்கே திரளாக பெரும் திரளாக வந்து நம்முடைய முதலமைச்சரை வாழ்த்துவதற்காக எங்கள் முன்னாலே அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய தாய்மார்கள், பெரியோர்கள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே நான் நிற்பது அருமைக்குரிய அண்ணன் நேரு அவர்கள் சொன்னார்கள், காங்கிரஸ் கட்சியிலே இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கலைஞருக்கும் மிக நெருக்கமானவன் என்று சொன்னார். வாழ்க்கையிலே அதை நான் பெருமையாகவே ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் 1969 கலைஞர் அவர்களை நெஞ்சுக்கு நேராக எதிர்த்து அரசியல் களத்திற்கு வந்தவர்கள் நாங்கள் எல்லோரும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு முழுமையான கொள்கை எதிரியாக பார்த்து அதற்கு நேராக அரசியல் களமாடி பொதுமக்களை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக திரட்டுகின்ற பணியை காங்கிரஸ் கட்சியினுடைய பிரச்சாரக பேச்சாளனாக தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் பேசி வந்தவன் நான். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கையை பிடித்து அரசியலுக்கு வந்து, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மறைவுக்கு பிறகு மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவருடைய நிழலிலே அன்னை இந்திரா காந்தியை பார்த்து, ராஜீவ் காந்தியை பார்த்து, சோனியா காந்தியை பார்த்து, rahul gandhi யை பார்த்து மாநிலங்களவையிலே உறுப்பினராகி, சட்டமன்றத்திலே உறுப்பினராகி, ஐக்கிய நாடு சபை வரை பேசி, சட்டமன்றத்திலே 3 முறை வந்து இன்று இந்தியாவினுடைய அரசியலை 55 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய அனுபவத்தை நான் இறைவன் அருளால் பெற்றிருக்கிறேன். இன்று ஒரு வளையம் வந்திருக்கிறோம். கலைஞர் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுக்கு எப்பொழுது வந்தது? 1975 அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது அதற்கு எதிராக களமாடிய கலைஞர் அன்னை இந்திரா காந்தியினுடைய அன்றைய ஆட்சியை அகற்றுவதிலே அகில இந்தியாவையும் அணிதிரட்டிய மிகப்பெரிய பணியை செய்த கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி அவரே வாய் திறந்து அழைக்கிறார். எந்த இந்திரா காந்தியை எதிர்த்து களமாடினாரோ, எந்த அன்னை இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலையை எதிர்த்து தமிழகத்திலே அரசியல் களம் கண்டாரோ, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நான் இந்திரா காந்தி எதிர்த்து போராடுகிறேன் என்று போர்க்குரல் கொடுத்தாரோ, அதே கலைஞர் அவர்கள் மீண்டும் வந்து வாய் நிறைய அழைக்கிறார், நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று அழைக்கிறார். ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கலைஞருடைய அந்த நிலைப்பாடு என்பது வரலாற்றிலே ஒவ்வொரு அரசியல் மாணவனும் படிக்க வேண்டிய பாடம். ஒரு தலைவனுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அல்ல. ஒரு தலைவன் தனி மனித வெறுப்பின் மீது வளர்வது அல்ல. ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற ஒரே சிந்தனை, இந்த நாடு, இந்த சமூகம், ஜனநாயகம், சமூக நீதி, மாநில உரிமை, இந்தியாவின் எதிர்காலம், தமிழகத்தின் நல்வாழ்வு, அது மட்டும்தானே ஒழிய எந்த தனிநபரை பற்றியும் விரோதம் கொண்டாடக்கூடிய மனப்பான்மையை தலைவர் கலைஞர் அவர்கள் தன் நெஞ்சில் வளர்த்துக் கொள்ளவில்லை என்பதுதான் இந்திரா காந்தியை வருக வருக என்று வரவேற்றதிலே அவருக்கு இருந்த மிகப்பெரிய. அப்படி கொடுத்த வரவேற்பை அன்னை இந்திரா காந்தி எப்படி புரிந்து கொள்கிறார்? அன்னை இந்திரா காந்தி சொல்லுகிறார், நான் கலைஞரை மதிக்கிறேன். எந்த கலைஞருடைய ஆட்சியை கலைத்தாரோ, எந்த கலைஞருடைய ஆட்சியை கலைப்பதற்கான கையெழுத்திட்டாரோ அவர் பார்த்து சொல்லுகிறார், கலைஞர் போன்று ஒரு உறுதியான மனிதரை நான் பார்த்ததில்லை. அவர் எதிர்த்தாலும் உறுதியாக எதிர்ப்பார், ஆதரித்தாலும் உறுதியாக ஆதரிப்பார் என்று. அன்னை இந்திரா காந்திக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லை.
இரண்டு தலைவர்கள் தங்களுக்கு நேர்ந்த தனிப்பட்ட இழப்புகளை பற்றி கவலைப்படுவதில்லை. ஒரு சம்பவம் சொல்லுகிறேன் நண்பர்களே. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தேர்தல் முடிந்து அவசர நிலை தேர்தலிலே தோற்று மிகப்பெரிய வாழ்க்கையிலே தன்னுடைய அரசியல் களத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து விட்டு தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டிற்கு வந்து திருநள்ளாறு போகிறார். அவருக்கு யாரோ சொல்லுகிறார்கள், திருநள்ளாறில் போய் ஆன்ம அமைதிக்காக ஒரு வேண்டுதலை செய்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த வேண்டுதலுக்காக வருகிறார். அந்த வேண்டுதலுக்காக அன்னை இந்திரா காந்தி வருகின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நண்பர்கள் அவருக்கு கருப்பு கொடி போராட்டம் அறிவிக்கிறார்கள். மறுநாள் காலையிலே கலைஞர் திருச்சிக்கு வருகிறார். நம்முடைய சிபிஎம் தொகுதியினுடைய சிபிஎம் கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரங்கராஜன் அவர்கள் விவசாய தொழிலாளர்களுக்காக போராடுகின்ற அவர் தலைவர் கலைஞர் அவரை காலையிலே சந்திக்கிறார். சங்கம் ஹோட்டலிலே தலைவர் கலைஞர் ரங்கராஜனிடம் கேட்கிறார், இந்திரா காந்தி வருகிறாரே, இவர்கள் கருப்பு கொடி காட்டுகிறார்கள், அதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்கிறார். ரங்கராஜனுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. கருப்பு கொடி காட்ட அறிவித்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம், அதை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று தன்னிடம் கேட்பது தலைவர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். அதை ஆதரிப்பதா வேண்டாம் என்று சொல்வதா என்று அவருக்கு ஒரு மனக்குழப்பம். அவர் சற்று தயங்குகிறார். உடனே தலைவர் கலைஞர் சொல்கிறார், அனாச்சாரம் ஐயா, அந்த அம்மாவுக்கு மனதிலே எவ்வளவு வேதனை, எவ்வளவு வலி, அதையெல்லாம் போக்குவதற்காக ஒரு ஆன்மீக தேர்தலுக்கு வருகிறார். அதிலே போய் கருப்பு கொடி காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு அனாச்சாரம் என்று சொல்லி அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க சொல்லுகிறார். தலைவர் கலைஞருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, சனீஸ்வர பகவான் மேல நம்பிக்கை கிடையாது. ஆனால் உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தலைவி ஒரு தேர்தலிலே சறுக்கி ஒரு மிகப்பெரிய தோல்வியை பெற்று அந்த மன வேதனையிலே தன்னுடைய மன வேதனைக்கு மருந்திட வருகின்ற ஒரு ஆன்மீக தேர்தலுக்கு வருகின்ற போது அதை அரசியலாக்கக்கூடாது என்கிற அந்த மிகப்பெரிய பண்பாடு உள்ள தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதையெல்லாம் நாளாக நாளாக உணர்கிறோம். மாநில சுயாட்சி கேட்கின்ற போது தேசத்தை பிரிக்கப் போகிறார் என்று சொன்னோம். தேச பிரிவினைக்காக குரல் கொடுக்கிற அந்த சூழ்நிலை என்று சொன்னோம். இன்று மாநில சுயாட்சி இன்று எவ்வளவு முக்கியம் என்பதை இன்று உணர்கிறோம். மாநில சுயாட்சி பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுகின்ற போது ராஜமன்னார் கமிஷனுடைய அறிக்கையை பெற்று அதற்கான கருத்தரங்களை நடத்துகின்ற போது எங்களை போன்றவர்கள் மாநில சுயாட்சிக்காக அவர் நடத்திய போராட்டத்தின் போது மேடை போட்டு நானும் கூட பேசியிருக்கிறேன். மாநில சுயாட்சி என்கிற தீர்மானம் இந்தியாவை பிரிப்பதற்கான ஒரு முயற்சி, இந்திய ஒற்றுமையை, அந்த ஒற்றுமையை குலைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஏற்பாடு என்றெல்லாம் பேசியிருக்கிறோம். ஆனால் இன்று மாநில சுயாட்சியினுடைய அவசியத்தை தெரிந்து கொள்கிறோம். இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம் நடத்துகின்ற போது 1967 காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இங்கே நடந்த போது 65 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய நியாய அநியாயங்களை பற்றி விளக்க பொதுக்கூட்டங்கள் நடந்த போது இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பான கருத்துக்களை கொண்டிருந்தவர்கள் தான் நாங்கள். ஆனால் இன்று காலச்சக்கரம் 50 ஆண்டுகள் சுழன்றிருக்கிறது. இந்திய ஜனநாயகம் அரை நூற்றாண்டை கடந்து வந்திருக்கிறது. இந்த தேசத்தை, தமிழகத்தை வழிகாட்டிய மாபெரும் தலைவர்கள், தமிழ் சமூகத்தை செதுக்குவதற்காக தங்களுடைய தேக்குமர தேகத்தை பலியாக்கிய ஒப்பற்ற தலைவர்கள், அந்த தலைவர்களெல்லாம் மறைந்துவிட்ட வேளையிலே இன்றைக்கு தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி, தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற எதிர்கால சிக்கல், தமிழகத்தினுடைய இருப்புக்கே வந்திருக்கின்ற கேள்விக்குறியை, இதை பாதுகாப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி எழுகின்ற போது, என் அருமை நண்பர்களே, இன்று எதற்காக இந்த மேடையிலே நாங்கள் வந்து நிற்கிறோம் என்று சொன்னால், இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி, இந்த தேசத்தினுடைய சமூக நீதிக்கான நெருக்கடி, இந்த தேசத்தினுடைய மதச்சார்பின்மைக்கான நெருக்கடி, இவற்றையெல்லாம் ஒரு ஓங்கி குரல் கொடுத்து கேட்பதற்கான குரல் தென் மாநிலத்திலிருந்து, தமிழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருடைய குரலாக அந்த குரல் அகில இந்திய அளவிலே ஒலிப்பதின் காரணமாகத்தான் இன்று அவரை பாராட்ட வேண்டிய கடமை இருக்கிறது. 72 வயதிலே பிறந்த நாள் என்று சொன்னால் ஆயுஷ் ஹோமம் வளர்ப்பார்கள். இன்னும் 50 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். மக்கள், மருமக்கள், பேர குழந்தைகளோடு 72 ஆண்டுகளை திரும்ப பார்த்து வாழ்ந்து முடிந்த மகிழ்ச்சியோடு சாதித்த சாதனைகள், தான் பெற்ற இன்பங்கள், வளர்ச்சிகள், பெருமைகள் என்று எண்ணி இருமாப்புயது அந்த மகிழ்ச்சியிலே பல பேர் அமர்ந்திருக்கின்ற வேளையிலே இந்த 72 வயது இளைஞர் சொல்லுகிறார், மாணவனாக உழைத்தேன், இளைஞனாக உழைத்தேன், துணை முதலமைச்சராக உழைத்தேன், மேயராக உழைத்தேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக உழைத்தேன், தலைவராக உழைத்தேன், என் வாழ்க்கை முழுவதும் உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த ஓங்கார கூச்சலை கேட்கிறோம்.
இன்னைக்கு ரெண்டே ரெண்டு கருத்து தான். இந்த பிறந்தநாள் செய்தி என்ன? ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு செய்தி இருக்கிறது. ஒவ்வொரு தலைவரும் ஒரு பிறந்தநாள் செய்தியை சொல்லுகிறார். அந்த பிறந்தநாள் செய்தி என்ன சொல்லுகிறார்? இது தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிக்கு தனக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதை தேசம் முழுவதும் ஒரு அணியாக திரட்டக்கூடிய ஒப்பற்ற அறைகூவலை விட்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். 2026ஆம் ஆண்டு நீங்கள் பாஜகவை நீங்கள் தயவு செய்து ஒரு சராசரி அரசியல் கட்சியாக நினைத்து விடக்கூடாது. RSS பாஜகவும் ஏதோ தமிழகத்திலே இருக்கிற மற்ற அரசியல் கட்சிகளைப் போல அல்ல. 1965 1967 காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அதிகாரத்தை தமிழ்நாட்டிலே இழந்தது. அதற்கு பிறகு மத்தியிலே பல முறை காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்திருக்கிறோம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்திருக்கிறோம். இந்த இரண்டு கட்சிகளோடும் உறவு வேண்டாம் என்று தனித்தும் நின்றிருக்கிறோம். ஆனால் என்றைக்கும் கூட ஒரு நாள் இந்த நாட்டிலே இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளையும் அழித்து விட வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் பாஜகவும் RSS என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இந்தியாவிலே பாஜகவை தவிர வேறு அரசியல் கட்சியே இருக்கக்கூடாது என்கிற நினைப்போடு செயல்படுகின்ற கட்சி இந்த பாஜக கட்சி. என் அருமை நண்பர்களே, 2026 சட்டமன்ற தேர்தல் சாதாரண சட்டமன்ற தேர்தல் அல்ல. திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களுக்கு நான் சொல்லுவேன், என்றைக்காவது எந்த கட்சியினுடைய தலைவராவது காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை உருவாக்குவோம் என்று சவால் விட்டிருக்கிறார்களா? கம்யூனிஸ்டுகளே இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று சவால் விட்டிருக்கிறார்களா? கழகங்களே இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்று சபதம் விட்டிருக்கிறார்களா? ஆனால் காங்கிரஸ் இல்லாத ஒரு நாட்டை, கம்யூனிஸ்டுகள் இல்லாத ஒரு நாட்டை, கழகங்கள் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி தீர்வோம். அதுவும் எப்படி? இந்த அரசியல் சாசன சட்டம் மூலம். புதிதாக அரசியல் சாசன சட்டம் தேவையில்லை, புதிதாக எந்த முயற்சியும் தேவையில்லை. இன்றைக்கு இருக்கிற அரசியல் சாசன சட்டத்தினுடைய சரத்துக்களை வைத்து எங்களை தமிழ்நாட்டை ஒழிக்க முடியும், தமிழ்நாட்டின் நிர்வாகத்தை சீர்குலைக்க முடியும், தமிழ்நாட்டின் முதலமைச்சரை செயல்பட விடாமல் தடுக்க முடியும். எந்த 65 ஆண்டுகள், 70 ஆண்டுகள், 75 ஆண்டுகள் நாடாளுமன்றம் நடந்திருக்கிறது, பட்ஜெட் போட்டிருக்கிறோம், மாநிலங்களுக்கு நிதி கொடுத்திருக்கிறோம், பல மாநில அரசுகள் எதிர்த்திருக்கிறார்கள். என்றைக்காவது எந்த பிரதமராவது, நேருவாக இருக்கட்டும், மொரார்ஜி தேசாயாக இருக்கட்டும், இந்திரா காந்தியாவாக இருக்கட்டும், அதற்கு பின்னாலே வந்த எந்த முதலமைச்சர் நரசிம்மராவ் உட்பட, மன்மோகன் சிங் உட்பட, அடல் பிகாரி வாஜ்பாய் உட்பட யாராவது ஒரு பிரதமர், ஒரு அமைச்சர் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம், இந்த திட்டத்தை நிறைவேற்றினால்தான் கொடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார்களா? முதலமைச்சர் வேதனைப்பட்டு பேசியிருக்கிறார்.
ஸ்கூல் எஜுகேஷன், பள்ளிக்கூட கல்விக்கு தர வேண்டிய 2500 கோடி வரவில்லை என்பது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சிறுகதை அல்ல. நாளைக்கே உயர்நிலை கல்விக்கு பணம் தரமாட்டேன் என்கிற அறிவிப்பு வர இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு திட்டத்திற்கும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முன்னெடுக்கிற ஒவ்வொரு திட்டத்திற்கும் இன்றைக்கு எவ்வளவு பெரிய இடைஞ்சல். அதான் அருமையா சொன்னார் நம்முடைய நேரு அண்ணன் அவர்கள். கலைஞர் அவர்களுக்கும் தளபதி அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? கலைஞர் அவர்கள் களத்திலே முதலமைச்சராக இருக்கின்ற போது, தலைவராக இருக்கின்ற போது அவர் சந்தித்த எதிரிகள் வேறு, அவர்கள் கொள்கை எதிரிகள். தலைவர் கலைஞர் அவர்கள் அன்னை இந்திரா காந்தியோடு களமாடினார், பெருந்தலைவர் காமராஜரோடு களமாடினார், அதல் பிகாரி வாஜ்பாயோடு களமாடினார், எம்ஜிஆரோடு களமாடினார். ஆனால் இன்றைக்கு தளபதி யாரோடு களமாடுகிறார் என்று சொன்னால் அமித்ஷாவோடும் மோடியோடும் களமாடுகிறார். அரசியல் சாசன சட்டத்தை காலில் போட்டு மிதித்து, அரசியல் சாசன சட்டம் உருவாக்கிய அத்தனை நிறுவனங்களையும் செயல்பட விடாமல் தடுத்து, அது நீதிமன்றமா? நீதிமன்றம் நான் சொல்வதைத்தான் கேட்கும். அது பாராளுமன்றமா? நான் சொன்னால்தான் நடப்பது பாராளுமன்றம். இந்த நாட்டிலே ஆளுநரா? ஆளுநர் நான் சொன்னதைத்தான் செய்வார் ஆளுநர். இந்த நாட்டில் சட்டம், ஆட்சி, அரசியல், மரபுகள், பண்பாடுகள் என்று எதுவும் இல்லாமல் ஒரு மத யானை பாத்திரக்கடைக்குள் புகுந்ததைப் போல இந்திய தேசம் பெற்ற சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி இந்த நாட்டில் எதற்காக நாமெல்லாம் ஒன்றிணைந்தோம் என்று வேதனைப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சிறுபான்மை மக்களை, நான் சொல்வது மத சிறுபான்மை அல்ல, இந்தியாவிலே இருக்கின்ற இந்தி பேசாத மக்கள் அத்தனை பேரையும் ஏன் இந்த நாட்டில் இணைந்தோம் என்கிற கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. என் அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்திலே நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய குரல், வடக்கே ஒரு குரல், ஒரே ஒரு குரல் தான். தெற்கே ஒரு குரல், ஒரே ஒரு குரல் தான். வடக்கே தலைவர் rahul gandhi பேசுகிறார், தெற்கே தளபதி பேசுகிறார். இந்த இரண்டு பேருக்கும் இருக்கிற அதாவது அருமையான பிறந்தநாள் செய்தி. என்ன அருமையான பிறந்தநாள் செய்தி! என் அருமை சகோதரர், my dear brother அப்படிதான் ஆரம்பிக்கிறார். இந்த தேசத்தினுடைய அதிகார துரைத்தனத்தை எதிர்த்து, அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான சதிகளை எதிர்த்து, மாநில உரிமைகளுக்கு எதிரான முன்னெடுப்புகளை எதிர்த்து, சமூக நீதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை எதிர்த்து உங்களோடு கரம் குவித்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு அந்த போராட்டத்திற்கான சக்தியை, ஊக்கத்தை இறைவன் தர வேண்டும் என்று மன்றாடுகின்ற அந்த குரலின் பிரதிபலிப்பாகத்தான் இந்த மேடையில் நின்று நான் தளபதியை வாழ்த்துகிறேன். சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், ஜனநாயக நிறுவனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்திலே ஒரு பெரும்பான்மை நினைக்கின்ற ஒரு எண்ணத்தை தேசம் முழுவதும் அது எவ்வளவு பெரிய கொடுமையாக இருந்தாலும் நிறைவேற்ற முடியும் என்கிற சூழ்நிலை வந்தால் 7 கோடி தமிழர்களுடைய நிலைமை என்னாகும்? கலைஞர் சொல்லுகிறார், நான் என்ன காலனி மாநிலமா என்று கேட்கிறார். வரி கொடுப்பதற்கான மாநிலமாகத்தான் நாங்கள் இருக்க வேண்டுமா? நீ போட்ட வரி விதிக்கின்ற உரிமையை கூட அவுத்து விட்டாய், அரை வேட்டி கூட இல்லை. மாநில முதலமைச்சர்கள் பிச்சை எடுத்து அரசு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய நகராட்சி நிர்வாகங்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கட்டுகின்ற வரி பணத்திற்கு உரிமை கோருகின்ற அந்த உரிமையை கேட்கின்ற ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு இந்தியாவிலே யாரும் இல்லை. என் அருமை நண்பர்களே, இதற்காகத்தான் இந்த பிறந்தநாள் விழாவிலே நாம் வாழ்த்துகிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலே எந்த மாநிலத்திலே தேடினாலும் இதை போன்ற ஒரு அதிகார துரைத்தனத்தை, அமித்ஷா மோடியினுடைய இந்த கூட்டு களவாணித்தனத்தை எதிர்க்கக்கூடிய தைரியமும் ஆண்மையும் உள்ள ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக தளபதி அவர்களை தவிர வேறு யாரையும் பார்க்க முடியாது. நேற்றைய வரைக்கும் எடப்பாடி என்னெல்லாமோ பேசினார். நான் இந்த தேர்தலையும் கூட்டணி இல்லை, வரக்கூடிய எந்த தேர்தலையும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்றெல்லாம் பேசியவர் இன்று அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறார். கூட்டணியை பற்றி இப்பொழுது முடிவு செய்ய மாட்டேன் என்கிறார். எனக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லுகிறார். என் அருமை நண்பர்களே, இவர்களெல்லாம் மண்குதிரைகள். இந்த மண்குதிரைகளை நம்பி இந்த தமிழகம் பயணிக்க முடியாது. யாரை நம்பி பயணிக்க முடியும்? ஆட்சி இழந்தாலும் பரவாயில்லை, அதிகாரத்தை இழந்தாலும் பரவாயில்லை, தமிழ் மொழிக்கு இழுக்கக்கூடிய ஏற்படக்கூடிய இழுக்கை நான் ஏற்க மாட்டேன், பதவியை துறக்க தயாராக இருக்கிறேன் என்று எழுந்து நிற்கின்ற தளபதியை போன்றவர்களுடைய பின்னால் அணிவகுப்பதின் மூலமாகத்தான் இந்த இனத்தை காக்க முடியும், இந்த மாநிலத்தை காக்க முடியும், இந்த மொழியை காக்க முடியும். நாம் போராடி பெற்ற சுயமரியாதை, நாம் பெற்றிருக்கின்ற சமூக நீதி, நாம் பெற்றிருக்கின்ற உரிமைகள், தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிற பொருளாதார முன்னேற்றம், தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நல்வாழ்வு, இது தொடர்கதையாக தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நூறாண்டு நூறாண்டு வாழ வேண்டும், உடல் நலத்தோடு வாழ வேண்டும், உள்ளத்தின் பூரிப்போடு வாழ வேண்டும், துடிப்போடும் எழுச்சியுடன் வாழ வேண்டும். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல மட்டும் நண்பர்களே, சில நேரங்களிலே சில தலைவர்கள் தங்கள் கட்சிகளை தாண்டியும் அங்கீகாரத்தை பெறுகிறார்கள். அப்படி அங்கீகாரம் பெறுகின்ற போதுதான் ஒரு தலைவனுடைய பூரணத்துவம் முழுமையாகிறது. ஒரு கட்சிக்கு மட்டுமே தலைவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அதற்கு மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையும் உழைப்பையும் செலவழிக்கின்ற தலைவனாக இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை மட்டுமல்ல, ஏன் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் எதிர்காலத்தையும் சேர்த்து கவலைப்படுகிற ஒரு தலைவர் ஒரு கட்சிக்கு மட்டுமே தலைவர் என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் தமிழ்நாட்டின் அங்கீகாரம் பெற்ற தலைவர். அதற்காகத்தான் இந்த கூட்டணி கட்சிகள் அவருக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கிறோம்.
இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். எதற்காக வாழ்த்து சொல்கிறோம்? முதலமைச்சராக இருப்பதற்காக அல்ல, அவர் கையிலே அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அல்ல, அவர் கையிலே கொள்கை இருக்கிறது என்பதால், அந்த கொள்கையை காப்பதற்கான துணிவு இருக்கிறது என்பதால், அந்த கொள்கைக்கு சேதம் வந்தால் எந்த இழப்பையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஆண்மை இருக்கின்ற காரணத்தினால் தான் அந்த கூட்டணிக்கு தலைவணங்க தயாராக இருக்கிறோம், அவரோடு இருக்கிறோம், அவரை ஆதரிக்கிறோம். அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று மனமாற வெற்றி பெற நினைக்கிறோம். இந்த வெற்றி என்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய வெற்றி அல்ல, ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அல்ல, தமிழ் இனத்தினுடைய வெற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.